பாத்தியாடி உன் தாத்தனை வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு படுத்து கிடக்கியான். ஆமா ஆமா, நல்லாவே தெரியுது. சரி, எதுக்கு என் மூஞ்சியே பார்த்துக்கிருக்க? இங்க என்ன படமா ஓடிக்கிருக்கு? அங்க போய் பாரு, போய் உன் புருஷனை எழுப்பு. உம், ஊருக்கு போனதுலேருந்து உனக்கு வாய் கொஞ்சம் கூடி போச்சுன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். ஏய் இந்தா எந்திரி, யார் வந்திருக்கான்னு பாரு. உன் பேத்தியா வந்திருக்கா.
ஏ பூமிகா, வா வா வா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன குண்டு தாத்தா, எப்படி இருக்க? சரிடி, நீங்க பேசிட்டே இருங்க, நான் காபி தண்ணி ஆத்தி கொண்டு வாரேன். போ ஸ்லோ மோஷன். ஏ குண்டு, என்ன வாங்கி வச்சிருக்க எனக்கு?
உனக்கு பிடிக்குமேனு சிக்கன் லெக் பீஸ் வாங்கி வச்சிருக்கேன். அதுவும் உங்கள் அம்மாச்சிக்காரிய பொரிக்க சொல்லியிருக்கேன். போய் சாப்பிடு என்ன.
ஹை, குண்டு தாத்தானா குண்டு தாத்தா தான்.
ஐயோ, இந்த வீட்டில் இருக்க நண்டு சிண்டுலேருந்து எல்லாம் மரியாதை இல்லாமல் தானே பேசுதுங்க. நல்ல வீட்டில் வந்து மாட்டணும் போ. ஆனால் இது புதுசாக இருக்கு, இப்படியும் நாம ஜாலியாக இருப்பாங்க. ஹம், நம்ம வீட்லேயும் தான் இருக்காங்களே, என்னத்த சொல்ல. ஆனால் கொஞ்சம் ஜாலியான ஃபேமிலி தான்ப்பா இது.
தம்பி, என்ன வந்ததுலேருந்து பேசவே மாட்ற? நல்லா இருக்கியாப்பா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கென்ன, நான் நல்லாதே இருக்கேன். சரி, நைட்டு பூரா பஸ்ஸில் வந்தது களைப்பாக இருக்கும். பூமிகா, மாப்பிள்ளைக்கு ரூமை காமி, ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும்.
ஆ ஓகே ஓகே, அம்மாச்சியை மட்டும் அதை சூடு பண்ணி வைக்க சொல்லு.
நான் சொல்லிக்கிறேன், நீ போ.
ஆ இந்த அடி பூமாரி, இங்கே இரு, வீடு வந்துருச்சு. கால் வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தேல, உள்ள போய் உட்காரு போ. ஏ வந்துட்டீங்களா தங்க பிள்ளைகளா, என் பேத்திலா, வாங்க வாங்க வாங்க. என் மருமனே வாங்க, மகனே வாடா, மருமலே வாமா. ரோஜா மல்லியா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா? வாமா. ஐயோ என் பேத்தியா, என்னை வெத்தாரு, எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? என் குட்டி பேத்தியா, என் பூமாரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அம்மா ஏன் பார்க்க வரவே இல்லை. முத்துமாரி எப்படி இருக்க? சின்ன வயசுல இங்க இருந்து போனேன், அதுக்கப்புறம் வரவே மாட்டேங்கிட்ட. என்னது முத்துமாரியா? அம்மாச்சி உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது என்ன முத்துமாரின்னு கூப்பிடாதுன்னு. அதான் எனக்கு ஸ்டைலா பூர்ணின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அதை சொல்லி தான் கூப்பிடேன். பொடிக்கிருக்கு பையன் பேத்தி, எவ்வளவு பெரிய பேரு அந்த ஆத்தா முத்துமாரியோட பேரை போய் உனக்கு வச்சிருக்கு. நீ என்னடானா அந்த பேர் பிடிக்கலன்னு சொல்லிக்கிருக்க. தாய்க்கிழவி, இன்னும் ஒரு வாரம் இங்க தானே இருக்க போறேன், உனக்கு இருக்குடி. முத்துமாரி முத்துமாரி முத்துமாரி, ஷட் அப். பூர்ணி பேசாம இரு. ஏ பூமாரி, உனக்கு ஒரு வேலை இல்லையா? அவட்ட போய் வம்பிழுத்துக்கு இருக்க. சரி சரி, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
பூமாரி பாத்தியா எப்படி இருக்கு எங்க வீடுன்னு? நீ எல்லாம் இங்க வந்தப்ப ரொம்ப சின்ன பிள்ளை, அப்பெல்லாம் உனக்கு விவரமே தெரியாது. ஆமாம்மா, இந்த வீடு நல்லா சூப்பரா இருக்கு, பெரிய வீடா இருக்கு, சுத்திலும் நல்ல பால்கனியா இருக்கு தெரியுமா? ஏண்டி உனக்கு முன்னாடில இருந்து நான் அந்த வீட்டுல இருக்கேன், எனக்கு தெரியாதா? சரிடி சோறு போடுறேன், சாப்பிட்றீங்களா? ஏம்மா இப்பதானே காப்பி கொடுத்த, இப்பதானே காப்பியை குடிச்சோம், அதுக்குள்ள எப்படிமா சோறு தின்ன முடியும்? உனக்கு ஒரு இடத்துல உட்கார முடியாது என்ன, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே தான் இருக்கணும். ஆமா ஆமா, அத்தைக்கு ஒரு இடத்துல உட்காரவே முடியாது, இங்க யாராச்சும் போயிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கணும். சரி அம்மா, மாப்பிள்ளைய பத்தியா? மாப்பிள்ளை எப்படி? பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி தான் தெரியுதியா, நல்லா அழகா லட்சணமாகவும் இருக்கியா. ஆ பார்ப்போம். ஆனா நம்ம பூமிகாவுக்கு ஏற்ற ஜோடி தான் போ. ஆமா ஆமா. சரிம்மா. பூர்ணி பூமாரி என்ன ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க? போய் வீட்டை சுத்தி பாருங்க போங்க. அர்ச்சனா நீயும் போ, மூணு பேரும் போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வாங்க. நீங்க இந்த வீட்டெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல, போய் பார்த்துட்டு வாங்க போங்க. பூர்ணி என்னமோ சரியில்லை, என்ன எங்க ஆத்தாளுக்கு திடீர்னு நம்ம மேல பாசம் பொங்கிக்கிட்டு வருது, என்னமோ சரியில்லை. அவங்க என்னமோ பேச போறாங்க, அதை நம்ம கேட்க கூடாதுன்னு நம்மளை கழட்டி விடுறதுக்காக தான் உங்க அம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கு. சரி வா, அவங்க ஆசை ஏன் கெடுக்காம நம்மளும் போவோம். எப்படியோ என்னமோ வெட்டி கதை தான் பேச போறாங்க, பேசினா பேசிட்டு போறாங்க, நாம போவோம் வா. அப்படியா, சரி சரி வா முத்துமாரி போவோம். பூமாரி சரி சரி வா போவோம். குட்டி சைத்தான். அர்ச்சனா வா. அம்மா, பூமிகாக்கு நம்ம வேற இடத்துல வெளியே மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், அதனால அண்ணனும் அண்ணியும் ஏதாச்சும் கோச்சுக்கிடுவாங்களாமா? ஆமாண்டி, என்ன பண்ணுறதுனே தெரியலடி. உங்க அண்ணனை விடு, உங்க அன்னிக்காரி எந்த குதி குதிக்க போறாளோ. என்னம்மா அப்போ ரொம்ப பெரிய சண்டையாயிடுமோ, எப்படிம்மா சமாதானப்படுத்துறது? முதல் திருவிழாலாம் முடியட்டும், பூமிகாவுக்கு ஃப்ரெண்டு நல்லா தெரிஞ்ச பையன், வீட்டில் ஆள் இல்லை, கிராமத்தில் சுற்றி பார்க்க வந்தியா அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லி சமாளித்து வைப்போம். திருவிழா முடிஞ்சதுமே பையன் அந்த பேச்சை எடுப்போம். ஏம்மா அதுக்கு முதலே சொன்னால் ஏதாச்சும் சரி பண்ணிடலாமா? ஆனால் அது பொய் சொல்லிட்டு மறுபடியும் இப்படி சொன்னால் எப்படிம்மா ஏற்றுக்குவாங்க? அடியே நீ பேசாம கடை, உனக்கு என்ன தெரியும் உங்கள் அன்னிக்காரியை பற்றி? அப்புறம் திருவிழாவை கொண்டாட விட முடியாமல் பண்ணிவிடுவா. திருவிழாலாம் முடியட்டும், முடிஞ்சதுமே இதை பற்றி பேசிக்கிறோம் சரியா? என்னமோ சொல்கிற. சரி, இம்பிட்டு யோசிக்கிறவ முதல் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். அப்ப நான் வானவராயனை பத்தி யோசிக்கவே இல்லைம்மா. ஓ மகக்காரி தான் எங்க யோசிக்க விட்டா? இருடி, ஆறாம் முறை பொறுமையா பண்ணுவோன்னா எங்க கேக்குறா? இல்ல இல்ல சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு பூ வச்சாச்சு, பூ வச்சுட்டு போயாச்சு. இப்போ இனிமே என்ன பண்ண சொல்ற?
ம் பூ வைக்கணும்னா கூட சரி அப்படி இப்படி ஏதாச்சும் சொல்லி தட்டி விடலாம். இப்போ அதை தட்டி கூட விட முடியாது. ஏன்னா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீனு? தட்டி விடுறதா? தட்டி விடுறதுக்கெல்லாம் இங்கே பேச்சே கிடையாது. அந்த பையனை பற்றி யோசிச்சு பத்தியா? அந்த பையன் நம்ம பூமிகா மேலே உயிரே வச்சிருக்கேன், ஃபோனெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறியான். அப்படி இருக்கும்போது எப்படி வேணான்னு சொல்றது? ஆமாண்டி, நானும் பார்த்தேன், நல்ல பயலாத்தையும் இருக்கேன். நம்ம பூமிகாவுக்கும் ஏற்ற ஜோடிதான். பார்ப்போம். ம் நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். எங்கே போய் முடிய போகுதோ தெரில. அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரிடி, ஒரு சாயங்காலம் போல உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அப்புறம் வந்ததுலேருந்து பார்க்கவே வரலன்னு சொல்லுவா உங்கள் அன்னிக்காரி. என்ன எல்லாரும் கிளம்பிருங்க, சாயங்காலம் போயிட்டு வருவோம். ஐயா ஆமத்த, போன வாட்டியா நாங்கள் தனியாக வந்ததுனால வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால மறுநாள் போய் பார்த்தோம். அதுக்கே அந்த அக்கா எம்பிட்டு பேச்சு பேசினாங்க. ஆமாம் ரோஜா, அது வேற ஒன்றும் இல்லை, கிராமத்தில் வாழ்ந்துட்டா பத்தியா, அதனால நம்ம மேலே கொஞ்சம் நிறைய பாசம் வச்சிருக்கா. அதனால தான் நம்ம இப்படிலாம் நடந்துக்கிறா, வேற ஒன்றும் கிடையாது. ஆமாத்தே, நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மைதான். அந்த அக்கா மாதிரி யாராலையும் பாசமாக இருக்கவும் முடியாது, அந்த அக்கா மாதிரி யாராலையும் பிள்ளை வளர்க்கவும் முடியாது. எப்போ அந்த சின்ன வயசுலேயே அந்த பையன் வானவரையன் எம்பிட்டு பொறுப்பா இருப்பியா, எனக்கு இன்னமும் அது கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. ஆமாம் பாத்தியா. சரி, எல்லாரும் சாயங்காலம் போல் ரெடியாகி வாங்க போவோன்னு. சரிம்மா. இங்கே ஒரு ஜீவன் உட்காந்துருக்குன்றது கூட கவனிக்காம அவங்கள பேசிட்டே திரியிறாங்க. அட்லீஸ்ட் நான் இங்கே இருக்கிறதாச்சும் தெரியுதா என்னன்னு தெரில அவங்களுக்கு. மாம்ஸ், நீங்க எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாம்ஸ்?
ஒன்றும் இல்லை, இங்கே டவர் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஐயோ மாம்ஸ், இது ஒரு கிராமம், இங்க டவர் கிடைக்கிறது கொஞ்சம் அரிது. மாமா, இங்க எங்கேயும் டவர் கிடைக்காது. இங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் டவர் கிடைக்கும். சப்போஸ் யாருக்குமே டவர் கிடைக்கலாட்டி இங்க ஒரு கடை இருக்கும், அந்த கடையில தான் போய் பேசுவாங்க. எங்க வீட்டில் ஹாலில் கிடைக்கும், இல்லாட்டி மாடியில் கிடைக்கும். மாடியில் வேணா போய் செக் பண்ணி பாருங்க.
இருக்கட்டும், நான் அப்புறமேட்டு போய் செக் பண்ணிக்கிறேன். ஆமாம், நீங்கள் மூணு பேரும் என்ன வரிசையாக அங்கே வந்து நிற்கிறீங்க?
இல்ல மாம்ஸ், ரொம்ப போர் அடிச்சா அதான்.
ஓஹோ, ஓகே ஓகே. சரி, உங்கள் அக்காவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்களேன்.
எங்க அக்காவுக்கு பிடிச்சது மட்டும்தான் சொல்லணுமா?
உங்களுக்கும் என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க, ஊருக்கு போனதுமே வாங்கி தரேன்.
நிஜமா?
நிஜமா. இப்போ உங்க அக்காவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஓகே சொல்றோம், ஆனா நாங்க கேக்குறதெல்லாம் நீங்க வாங்கி தரணும்.
Okay done.
ம் பற
பறக்கவா?
பறனா இந்த பறை கிடையாது, பரனா மலையாளத்துல சொல்லுங்கன்னு அர்த்தம்.
நீங்க மலையாளியா?
சேச்சே, அதெல்லாம் கிடையாது. சும்மா அப்பப்ப மற்ற லாங்குவேஜ்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும்.
பூமாரி, நீ தமிழ்ல மட்டும் பேசு, அதுவே போதும்.
சரி சரி சொல்லுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம.
ம் உங்க அக்காக்கு என்ன கலர் பிடிக்கும்?
அவளுக்கா? அவளுக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும். பூமாரி, அவளுக்கு எல்லோ கலரா பிடிக்கும்? பூர்ணி, பூமிகாக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும். ஓ ஓகே ஓகே. பூர்ணி என்ன? அர்ச்சனா, பூமிக்கு எல்லோ கலர் தான் பிடிக்குமா? ஓ ஓகே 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 ஓகே. அவளுக்கு ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். ஆனா அதுல ரொம்ப முக்கியமா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரா?